சேமத்தாரை. சேமம் அப்படின்னா நல்வாழ்வு, இன்பம்னு அர்த்தம். அப்போ ஒரு மனிதன் நல்வாழ்வு வரவும், நல்லா மகிழ்ச்சியான செயல்கள் நடக்கவும், அதாவது நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நடக்கணும்னா நீங்கள் வந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்குரிய சேமத்தாரையை பயன்படுத்தணும். அது என்ன சேமத்தாரை சேமத்தாரை அப்படிங்கிறீங்கன்னா, உங்கள் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு நாலாவது நட்சத்திரம் சேமத்தாரை. ஒரு உதாரணமாக நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுடைய நாலாவது நட்சத்திரம் அப்படிங்கிறப்ப அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி. ரோகிணி தான் நான்காவது நட்சத்திரம். அப்போ அந்த நான்காவது நட்சத்திரத்துக்கு தான் சேமத்தாரன்னு சொல்லலாம். அப்போ ரோகிணி அப்படிங்கிறப்ப ஹஸ்தம், திருவோணம். ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், இந்த மூன்று நட்சத்திரங்கள். ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மம்பாங்க. ஜென்ம நட்சத்திரம் ரோகிணி, ஹஸ்தம் அனுஜென்மம், திரிஜென்மம் அப்படிங்கிறப்ப திருவோணம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் வந்து சேமத்தாரை. நீங்கள் இந்த மூணு நட்சத்திர தாரைகளை நீங்கள் வந்து எந்த விஷயங்கள் செய்தாலும் உங்களுக்கு வந்து நல்ல இன்பம், மகிழ்ச்சி.